அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்த பகல்காம் நடந்த விவரங்கள், போக்குவரத்து எல்லாமே நமக்கு நிறைய தெரியும். நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா இந்த நடந்திருக்கிற முழு இதை பயன்படுத்தி முழுக்க முழுக்க ஒரு வெறுப்பு அரசியலுக்கு பாஜக திட்டமிட்டு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயம். அது வன்மையான கண்டனத்துக்குரியது. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கிற அந்த விஜய் ஷாங்கிற அமைச்சர் வந்து இந்த பகல்காம் தாக்குதலை ஒட்டி ஒரு நம்ம பாகிஸ்தான் தீவிரவாதிகள் முகாம் மேல ஒரு தாக்குதல் கொடுக்கிறோம். அதை பத்தி நம்முடைய இராணுவ அதிகாரிகள், உயர் இராணுவ அதிகாரிகள், அந்த அம்மா பேர் வந்து சோபியா குரேஷி அப்படிங்கிறவங்க பத்திரிகைகளுக்கு விளக்கம் சொல்றாங்க. உலக அளவுல அவங்க நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லக்கூடிய அந்த வேலையை செய்யறாங்க. ஆனா அவங்களையே அவர் என்ன சொல்றாருன்னா, பயங்கரவாதிகளுடைய சகோதரியை வைத்து நாங்கள் பயங்கரவாதத்தை பதில் சொன்னோம் அப்படின்னா, ஒரு உயர்ந்த இராணுவ அதிகாரியை போய் பயங்கரவாதிகளோட ஒப்பிட்டு ஒரு அமைச்சர் எப்படி பேசுறது? நீங்க உச்ச நீதிமன்றமே அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடுங்க, அவர் மன்னிப்பு கேட்டா அது கொடுக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு நீண்ட அனுபவம் படைச்சிருக்கிற நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மிஸ்திரி விக்ரம் மிஸ்திரி, அவரை வந்து அவரையும் அவருடைய பெண்ணையும் எவ்வளவு கேவலமா வந்து சமூக வலைதளத்தில் தாக்குறாங்க. அவர் வந்து பாகிஸ்தானுக்கு மோடிக்கு விரோதமா செயல்படுறாரு. பாகிஸ்தான் இப்படி ஒரு சொன்னா இந்த அரசாங்கத்தை பத்தி மக்கள் என்ன நினைப்பாங்க? அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அந்த தாக்குதல்ல பலியாகி போன கேரளாவில இருந்து ராமச்சந்திரன் ஒருத்தர் இறந்து போனார். அவருடைய மகள் வந்து திருமதி சரத் வந்து அந்த அம்மா வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. எங்க அப்பாவை நான் இறந்துட்டா கூட இந்த யுத்தத்துல வந்து 2 சகோதரர்கள் எனக்கு கிடைச்சாங்க காஷ்மீர்ல இருந்து, அவங்க 2 பேரும் முஸ்லீம். அதுக்காக அந்த பெண்ணை வந்து கேவலமா சமூக வலைதளத்துல இது பண்ண ஒரு இராணுவ அதிகாரியுடைய ஒய்ஃபு கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது, அந்த இராணுவ அதிகாரி இறந்து போறாரு. அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, நடந்த சம்பவத்துக்கு காஷ்மீரிகளையோ அல்லது முஸ்லீம்களையோ குற்றவாளி ஆக்க கூடாதுங்கிறதுக்காக எவ்வளவு பெருந்தன்மையா அவங்க வந்து சொல்றாங்க, உண்மை அந்த உணர்ந்து. ஆனா இதெல்லாம் கூட வந்து பாஜக வந்து நாடு முழுவதும் ஒரு வெறுப்பு அரசியலுக்கு பயன்படுத்தி பகல்காமில தீவிரவாதிகளை எதிர்த்து போராட்டம் நடத்துறதுங்கிறதுக்கு மாறா உள்நாட்டுல வந்து இந்த வெறுப்பு அரசியலுக்கு பயன்படுத்துவது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது.
இப்ப தமிழ்நாட்டில் உள்ளாட்சி நிர்வாகங்கள் கடந்த ஜனவரி மாதம் 5ஆம் தேதியோடு ஒரு 28 மாசத்துல மாவட்டங்கள்ல முடிஞ்சிருச்சு. 2019 தேர்தல் நடத்துனாங்க, 20ல வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க டிசம்பர் ஜனவரியில. 28 மாவட்டத்துல அது முடிஞ்சிருச்சு 5 வருஷம். மீதி இருக்கிற ஒரு 9 மாவட்டத்துல 2021 தேர்தல் நடத்தாங்க. அது இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கு. இப்ப முடிஞ்சு போன 28 மாவட்டங்கள்ல உடனடியா தமிழக அரசு உள்ளாட்சி தேர்தலை நடத்தணும். ஏன்னா உள்ளாட்சிங்கிறது ஏதோ ஒரு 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 சாதாரண அமைப்பு அல்ல. மத்திய அரசு, மாநில அரசு, அது மாதிரி உள்ளாட்சி அரசு, ஒரு மூன்றாவது ஆட்சி முறை இது. அப்படிதான் அரசியல் சாசனம் சொல்லுது. எப்படி ஒரு சட்டமன்றம் கலைஞ்சா 6 மாசத்துக்குள்ள தேர்தல் நடத்தணுமோ, நாடாளுமன்றம் கலைஞ்சா 6 மாசத்துல தேர்தல் நடத்தணுமோ, அது மாதிரி ஒரு உள்ளாட்சி அமைப்பு கலைஞ்சா 6 மாசத்துல தேர்தல் நடத்தணும். ஆனா இப்ப 6 மாசம் முடிய போகுது. இப்ப இன்னைய வரைக்கும் தேர்தல் நோட்டிபிகேஷன் ஒன்றும் வரல. எனவே தமிழ்நாடு அரசு வந்து உடனடியா தேர்தல் நோட்டிபிகேஷன் வெளியிடணும். ஏற்கனவே 2017, 18, 19 அதிமுக வந்து தேர்தலை தள்ளி போட்டாங்க. அவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஒரு 9 மாவட்டத்துல நாங்க ரெண்டா பிரிச்சிருக்கிறோம், ஒரு 6 மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சிருக்கிறோம், அங்கெல்லாம் வந்து தொகுதி வரையெல்லாம் செய்யறது வந்து முடியல, ஆகவே நாங்க தேர்தலை தள்ளி வைக்கிறோம். அப்ப இதே திராவிட முன்னேற்ற கழகம் தான் வழக்குக்கு போனாங்க. வழக்கு போய் நீங்க உச்ச நீதிமன்றம் நீங்க அந்த 8-9 மாவட்டத்துக்கு வேணா பின்னாடி நடத்துங்க, மீதி இருக்கிற 28 மாவட்டத்துக்கு உடனே நடத்துங்க. இப்ப இவங்க வந்து நாங்க நகராட்சி எல்லாம் விரிவுபடுத்தியிருக்கிறோம், மாநகராட்சி விரிவுபடுத்தியிருக்கிறோம், எனவே வார்டு வரைமுறை செய்யாம இருக்கு, அதனால தேர்தலை ஒத்தி இது எப்ப முடியும்? அப்படி பார்க்க போனா சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் உள்ளாட்சி தேர்தல் நடந்தா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உள்ளாட்சி நிர்வாகமே வந்து, இன்னும் சொல்ல போனா அந்த உள்ளாட்சி நிர்வாகத்துல தான் அதிகமான பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பெண்கள் 50% மேல பெண்கள் வந்து தலைவரா பல்வேறு பொறுப்புகளுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய விடுதலை இயக்கம், ஒரு இமான்சிபேஷன். அப்ப அவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போகுது. அது மட்டும் இல்ல, இந்த 1.5 வருஷத்துக்கு அடுத்த தேர்தல் நடக்கிற வரைக்கும் அதிகாரிகளையே வச்சு கிராமப்புற பிரச்சனைகளை நடத்தினா கிராம மக்களுடைய அடித்தட்டு வாழ்க்கை என்பது சிரிஞ்சு சின்னாபின்னமாயிடும். இன்னும் சொல்ல போனா 100 நாள் வேலை திட்டத்தை அமல்படுத்த வேண்டிய காரணம் அங்கதான் இருக்கு. எல்லா இடங்கள்லயும் அதிகாரிகள் எப்படி செயல்படுத்துவாங்க? எனவே ஏற்கனவே அதிமுக ஆட்சி நம்ம பார்த்தோம், அதிகாரிகள் இருக்கிற போது எப்படி ஏராளமான ஊழல் முறைகேடுகள் நடந்தது நம்ம நேரடியாக பார்த்தோம்.
ஆகவே தமிழக அரசு மேலும் காலதாமதப்படுத்தாம உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்துவதற்கு நீங்க நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து கேட்டுக்க விரும்புறேன். மக்களை பொறுத்தவரையில இந்த கூட்டணியில பாமக வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் நிச்சயமா கிடையாது. அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுக்கு வழியே இல்லை. ஏற்கனவே இந்த கூட்டணி வலுவா இருக்கு. 3 தேர்தலில் நின்று மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த கூட்டணியில இனிமே கட்சியை சேர்த்து என்ன பண்ண போறாங்க? ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி சொன்னா யாருடைய சீட் எடுத்து கொடுக்கறது? ஆகவே அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. பொதுவாகவே இந்த தூர்வாரும் பணிங்கிறது வந்து ஒரு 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 முழுமையா நடைபெறவில்லைங்கிறது தான் கடந்த பல ஆண்டுகளுடைய அனுபவம். எப்பயுமே வந்து இந்த தூர்வாருகிற பணி வந்து தூரா வாடுறாங்க, தூர்வாருங்கிற பேர்ல கணக்கு எழுதுறது தான் நடக்குதுங்கிறது தான் பல்லாண்டுகளா நடக்கிற விஷயமா இருக்கு. அதனால இப்ப காவிரி அந்த பாசன மண்டலமே ஒரு பெரும் சிக்கலுக்கு போய் நிற்கிற நிலைமை என்பதுதான் ஏற்படுது. சாதாரண மழை பெஞ்சா கூட அந்த தண்ணியை தாங்குற அளவுக்கு வடிகால் வாய்க்கால்கள்லாம் இல்லை. பெரிய வெள்ளம் வந்தா அது வேற விஷயம். சாதாரண மழை பெஞ்சா கூட தாங்குற அளவுக்கு இன்னைக்கு வடிகால் வாய்க்கால்லாம் பராமரிப்புலாம் இல்லை. ஸோ கிட்டத்தட்ட அது மொத்தமும் சீர்குலைஞ்சு போய் கிடக்கு. அதை வந்து ஒழுங்குபடுத்தாம டெல்டா மாவட்டங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்.